லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல்.
அண்மையில் சில தினங்களுக்கு முன்னர் நமது அண்ணன் சீமான் அவர்களால் மண்டல செயலாளர் என்று அறிவிக்கப்பட்ட karu prabakaran தனது வாதத்தையும் நாம் தமிழர் கட்சியின் கட்சி தலைமைக்கு எதிராக தனது கருத்துகளையும் உங்கள் முன்னால் தெரிவித்துள்ளார். அது யாவரும் நீங்கள் அறிந்திருக்கலாம். அதே நேரத்தில் இன்று நடக்கும் செய்தியாளர் சந்திப்பு கூட்டம் எதற்காக என்றால், அவர் சொன்ன கருத்து முற்றிலும் மாறுபட்டது. மேலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை karu prabakaran சொல்லும் குற்றச்சாட்டில் எந்தவித முகாந்தரமும் இல்லை. நாம் தமிழர் கட்சி தெளிவாக அதன் வழியில் பயணிக்கிறது என்று கருத்தை இன்று முதல் பொறுப்பாளர்களாக தொடர்ந்து கொண்டிருக்கும் கிருஷ்ணகிரி மாவட்ட உறவுகள் அனைவரும் உங்கள் முன்னால் எங்களது விவாதத்தை முன்வைக்க வந்திருக்கிறோம். சில தினங்களுக்கு முன்ன பாத்தீங்கன்னா karu prabakaran இதே செய்தியாளர் சந்திப்பு கூட்டத்துல முதல் கருத்தா என்ன சொல்றாப்ல அப்படின்னா, எங்களுக்கு வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கட்டமைப்பை வந்து மாற்றிக்கொண்டே இருக்கிறார், அப்புறம் வந்து யாருக்கும் அங்கீகாரம் கொடுக்கல, அதனால யாருமே நாங்க வந்து அடையாளப்படல மாவட்டத்துல அப்படின்ற முதல் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இது வந்து இந்த குற்றச்சாட்டை முழுவதும் மறுக்கிறோம். எங்க அண்ணன் வந்து ஒரு 2 வருடத்துக்கு முன்ன என்ன சொன்னாருன்னா, 100 வாக்குச்சாவடிக்கு ஒரு பகுதி என்று ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 தொகுதிகளாக பிரிச்சுட்டு போனாப்ல. அது பிரகாரம் நாங்க என்ன பண்ணோம், எல்லாருக்கும் பொறுப்பாளர்களை வந்து அறிவிச்சோம். ஒவ்வொரு 100 வாக்குச்சாவடிக்கு 8 பொறுப்பாளர்கள்னு அறிவிச்சு கிட்டத்தட்ட 24 பொறுப்பாளர்கள் வந்து அடையாளப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் ஓரளவு அடையாளப்பட்டிருக்காங்க. இந்த கரு பிரபாகரனால முழுவதும் வெளியே வர முடியல, அண்ணனால இல்ல, கரு பிரபாகரனால. அப்புறம் என்ன பண்ணாப்புல, இந்த ஒற்றை தலைமையை வந்து மாத்தணும். ஏன்னா இந்த ஒவ்வொரு மண்டல செயலாளரும் என்ன பண்றாங்கன்னா, நான் தான் எல்லாமே, நான் தான் எல்லாமேனாக்க இந்த கல்யாண வீட்டுக்கு போனா மாப்பிள்ளையாவும், சாவு வீட்டுக்கு போனா நான் தான் பணமாவும், இந்த மாதிரி கருத்துல கொண்டு யாரையுமே முன்ன எடுக்க விடுறதுல ஒரு ஆர்ப்பாட்டம் நிகழ்வு எதுவுமே எடுக்க விடாத, நான் பேசிக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு கட்சியின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையா தான் இருந்திருக்காப்புல இவர். அதனால அண்ணன் வந்து என்ன பண்ணிருக்காப்புலன்னா, இப்போ 50 வாக்குச்சாவடிக்கு, அதாவது அந்த உன்ன கட்டமைப்பை வந்து மேல விரிவுபடுத்துறாப்புல. முன்ன 24 பொறுப்பாளர்களா இருந்தது, இப்ப 48 பொறுப்பாளரா மாத்துறாரு. இந்த 48 பொறுப்பாளர்கள் மாத்துறதுனால அந்தந்த பகுதியில வந்து பொறுப்பாளர்கள் வந்து அங்கங்க அடையாளப்படுவாங்க. இவர் சொல்றது வந்து யாரும் அடையாளப்படலன்னு, ஆனா எல்லாரும் அடையாளப்படணும்ன்றது அண்ணனோட முதன்மை தலையாய நோக்கமே.
அதனால அந்த முதல் குற்றச்சாட்டை வந்து நான் மறுக்கிறேன். அண்ணன் வந்து கட்டமைப்பை விரிவாக்கம் செய்யறது அனைவரும் அனைத்து பொறுப்பாளர்களும் அடையாளப்பட வேண்டும் என்ற உயரிய ஒற்றை நோக்கம்தான், அவ்வளவுதான். இப்ப அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் நடக்கும் போதும் பொதுக்கூட்டம் நடக்கும் போதும் நீங்க வந்து உங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, இது நடத்தியே ஆகணும், உன் பொண்டாட்டி தாலியாவது வச்சு நடத்துங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரா? எதுவுமே சொல்ல கிடையாது. இவரா ஒண்ணு நினைச்சிட்டு இவரா ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு, அது முற்றிலும் தவறு.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.